தேனி மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் சார்பில் நேரு சிலை அருகே மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமாரின் 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலி முன்னிட்டு அன்னாரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி 28ஆம் தேதி காலை 11 மணி அளவில் நடந்தது. தேனி நேரு சிலை அருகே தேனி மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் தலைவர் சங்கரநாராயணன் தலைமையில் மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வசந்தகுமாரின் 5ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நேரு சிலைக்கு மாலை அணிவித்து பின் வசந்தகுமாரின் புகைப்படத்திற்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின் அவரது நினைவாக 100க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட செயலாளர் கோபால், வசந்த் அண்ட் கோ மேலாளர் பிரபு, சின்னசாமி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் மாவட்ட வர்த்தக பிரிவு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.